குஸ்கா குஸ்கா.
அக்கா, பிரியாணி அக்கா.
பிரியாணி நூற்றி ஐம்பது, குவாட்ரு.
நூத்தி ஐம்பது அக்கா.
ஆஃப் நூற்றி ஐம்பது, குவாட்ரு தொண்ணூறுவா.
இந்த பொண்ணு பேர் மகாலட்சுமி. ரோட்டில் பிரியாணி கடை போட்டிருக்காங்க. அவங்க பிரியாணி அடிக்கிறத வீடியோ எடுத்து யாரோ போட்டிருக்காங்க. அதுக்கு எத்தனை பசங்க தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? இந்த கமெண்டை படித்தாங்கன்னா அவங்களுடைய மனசு எவ்வளோ வலிக்கும் அப்படின்னு யாராவது யோசிச்சிங்களா? இன்றைக்கி குடும்பத்துக்காக உழைக்கிற ஒவ்வொரு பெண்மணியும் கடவுளுக்கு சமம். தன் குடும்பத்தில் உள்ளவங்க பசியோட பட்டினியோட இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு பெண் தன்னுடைய வெட்கத்தை விட்டு நடு ரோட்டில் பிரியாணி விற்கிறான்னு அவள் தப்பானவ கிடையாது. அவளை தப்பாக பார்க்காதீங்க, புரியுதா? இதை கமெண்ட் பண்ணுற பல பேர் ஆம்பளைங்க கிடையாது. நான் வாயில் அசிங்கமாக சொல்லிவிடுவேன். என்ன, உன் வீட்டு பெண்மணியை ஒருத்தன் தப்பாக கமெண்ட் பண்ணால் உன்னால் ஏற்றுக்க முடியுமா? உன் பொண்டாட்டியோ உன் தங்கச்சியோ உங்கள் ஆத்தாளையோ யாராவது தப்பாக கமெண்ட் பண்ணால் உன்னால் ஏற்றுக்க முடியுமா சொல்லு? அவங்கள மாதிரி தானே இவங்களும் ஒரு பெண்ணு. நான் கமெண்டை படிக்கிறப்போ எனக்கே கண்ணு கலங்கி போச்சு. அவ்வளோ கேவலமான கமெண்ட். ஏன்டா உங்கள் பார்வையெல்லாம் இவ்வளோ கீழ்த்தரமாக கேவலமாக போகுது சொல்லுங்கள்? மனுஷனாக நடந்துங்கடா, மிருகமாக இருக்காதீங்க.